நீ அவைகளை வழிபடவோ அவற்றுக்கு பணிவிடை புரியவோ வேண்டாம். ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் இதை சகித்து கொள்ள மாட்டேன். என்னை புறக்கணிக்கும் மூதாதையரின் பாவங்களை பிள்ளைகள் மேல் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் தண்டித்து தீர்ப்பேன்.
இப்போ தண்டனையாக வருது. எதிரிகளுக்கு அடிமையாவதும் நம்முடைய பகைவர்களுக்கு ஆண்டவர் நம்மை கையளிப்பதும் நம்முடைய பாவத்தினாலும் ஆண்டவரிடம் பிரமாணிக்கமால் நடப்பதாலும். இறைச்சட்டநூல் முப்பத்தி ரெண்டு நான்கு வாசிப்போமே.
அவரே பாறை, அவர் செயல் நிறைவானது, அவர்தம் வழிகள் அனைத்தும் நீதியானவை.
ம்
வஞ்சகமற்ற உண்மைமிகு இறைவன் அவரே நீதியும் நேர்மையும் உள்ளவர்.
ம் அந்த கடவுளது நீதியும் நேர்மையும் உள்ளவர். நாம் தவ நாம் தான் அவருடைய பிரமாணிக்கத்தின் அன்பிலிருந்து தவறி போகிறோம். இப்போ மிக முக்கியமான ஒரு செய்தி, கடவுளை நாம் மறந்தால் அவர் நம்மை மறப்பதற்கு ஒரு வழிவகை செய்து கொள்கிறோம் என்பது ஒரு அழகான ஒரு செய்தியாக வருகிறது. ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போமே. பன்னிரெண்டு ஒன்பது, ஒன்று சாமுவேல் பன்னிரெண்டு ஒன்பது.
உங்கள் மூதாதையர் தங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்தபோது,
மறந்தபோது யார் மறக்கிறாங்க? உங்கள் மூதாதையருடைய கட மக்கள் கடவுளை நன்மை செய்தவரை மீட்டவரை மறந்தபோது சக்காஹ் என்று ஒரு வார்த்தை வருகிறது.
மூதாதையர்
சக்காஹ் என்றால் மறந்து போதல், மறந்து போதல். ஆண்டவரை மறக்கும் போது. இறைச்சட்டநூல் எட்டு பதினொன்று வாசிங்களேன்.
இன்று நான் உங்களுக்கு கட்டளையிடுகின்ற கட்டளைகள், நியமங்கள், முறைமைகள் ஆகியவற்றினின்று வழுவியதன் மூலம் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து போகாதபடி.
மறந்து போக, கட்டளைகளிலிருந்து பிறந்து போகும்போது ஆண்டவரை மறக்கிறோம். ஆண்டவரை மறந்து கீழ்ப்படியாமல் பிரமாணிக்கமல் வாழும்போது எதிரிகளுக்கு நம்மை நாமே அடிமைகளாய் ஆக்கிக் கொள்கிறோம்.